என்னுடைய அன்பிற்கினிய தம்பி என் ஆருயிர் இளவல் இசக்கி கார்வண்ணன் அவர்கள் எழுதி இயக்கி நடித்து தயாரித்து இருக்கிற படம் அது பரமசிவன் பாத்திமாங்கிற படம். இதில் தம்பி விமல், சாயா, எங்கள் அண்ணன் MS Bhaskar போன்ற மிகப்பெரிய கலைஞர்கள்லாம் அதில் நடிச்சு இருக்காங்க. அது அந்த படத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழா என்று பாடல்கள் மிகச்சிறப்பாக வந்திருக்கிறது. பாடல் பதிவு செய்தது, அதை திரையில் காட்சிப்படுத்திய விதம் எல்லாமே மிக சிறப்பாக வந்திருக்கிறது. படமும் மிக மிகச்சிறப்பாக வந்திருக்கிறது. அந்த படம் வந்து ஜூன் 6ஆம் தேதி திரைக்கு வருகிறது. அப்போ அதற்கு என்னுடைய அன்பு சொந்தங்கள், இந்த மாதிரி இளையவர்கள், புதியவர்கள் படைத்து வருகிற படைப்புக்கு பேராதரவு கொடுத்து வருகிற என் மக்கள் இந்த படத்திற்கும் ஒரு பேராதரவு கொடுக்க வேண்டும்ங்கிறது என்னுடைய விருப்பம். அதற்காக தான் இந்த நிகழ்வில் பங்கேற்று அதில் நடித்த, அது படத்தை படைத்த கலைஞர்களை வாழ்த்தி பாராட்டி செல்வதற்கு வந்திருக்கேன்.
அண்ணா, நீங்க தான் அண்ணா அண்ணன் சொல்றீங்க. கமலஹாசன் சார் வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருக்காரு. அவரோட படம் வரும்போது இந்த படத்துக்கு தியேட்டர் கிடைக்காது அப்படிங்கிறாங்க. உங்க அண்ணன் வந்து ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக மாறிட்டாரா?
அது பேச்சு கிடையாது. அது உங்களுக்கே தெரியும். முன்னாடிலாம் ஒரு தீபாவளினா 10 படங்கள் வந்தது இருக்கு. ஒரு பெரிய படம் வரும்போது எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. ஒரு அண்ணன் படம் ஒரு பெரிய படம்னா அது ஒரு பக்கம் ஓடட்டும், இது ஒரு சின்ன படம்னா இது ஒரு பக்கம் ஓடட்டும். இப்போ அப்படிதான் என் தம்பி சூர்யாவுடைய ரெட்ரோ வந்தது. அதே நேரத்தில் தான் டூரிஸ்ட் ஃபேமிலியும் வந்தது. 2 படமும் ஓடத்தான் செய்யுது. இது ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி இல்லை. அந்த படம் பார்க்குறது, அந்த படத்தை ஒரு தடவை பார்த்துட்டாங்கன்னா மறுபடி இன்னொரு படம் என்ன வந்திருக்கு அதை பார்க்கலாம்னு நினைப்பாங்க. அது ரெண்டுமே வரட்டும், ரெண்டுமே ஓடட்டுமே. அதுல என்ன நீங்க ஏன் போய் இதுலயே எங்க அண்ணனை இழுத்து கொண்டாந்து சொல்றீங்க நீங்க?
உங்க அண்ணனுடைய ஆளுங்கட்சி நிலைப்பாடு என்ன சொல்றாங்க?
அது அது நிலைப்பாடுன்னு என்ன சார்? அப்படி எப்படி எடுத்துக்கிறது? நிலைப்பாடுன்னு என்ன எடுத்துக்கிறது? அப்படி அவரு அது எங்க அண்ணன் தான் போய் கேட்கணும், நீங்க ஏன் அந்த நிலைப்பாடு வச்சிருக்கீங்கன்னு. அது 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 பேச வேண்டியதில்லை. வேற
அடையாறு ஆற்று ஆக்கிரமிப்பு காசா கிராண்டு மாதாபுரி இன்ஜினியரிங் காலேஜில் கட்டியிருக்காங்க. அதை இடிக்கிறதுக்கு தமிழக அரசு தயங்குறது ஏன்? சிபிஎம் மாநில தலைவர் சண்முகம் அவர்கள் ஏழைகளை வந்து.
அந்த கேள்வியை ஐயா சண்முகம் அவர்கள் எழுப்பி இருக்கிற கேள்விக்கு என்னுடைய வரவேற்பு, ஐயாவுக்கு என்னுடைய பாராட்டுகள். இங்கிட்டு பல பெரிய பெரிய முதலாளிகள் பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள் ஆக்கிரமிச்சிருக்கு, தொடர்றதில்லை. அரசே பல இடங்கள் ஆக்கிரமிச்சிருக்கு, அதெல்லாம் தொடர்றதில்லை. அப்பாவி மக்கள் குடியிருக்கிற இடங்களை 60 ஆண்டுகளுக்கு மேல வாழ்றாங்க. அவங்களுக்கு எல்லா உரிமையும் கொடுத்துருக்கு, அரசே தான் கொடுத்துருக்கு. சாலை போட்டிருக்கு, மின் இணைப்பு, எரிவாயு இணைப்பு, குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை எல்லாம் கொடுத்துட்டு வரியெல்லாம் வாங்கிட்டு திடீர்னு அது ஆக்கிரமிப்புன்னு இடிக்கும் போது அவங்க வகுத்திலேயே வெடியை வைக்கிற மாதிரி இடியை போடுற மாதிரி ஆயிடுது. அதுதான் ரொம்ப மனசு வலிக்குது. இனிமேல் நீர்நிலைகளை ஆக்கிரமிக்க கூடாதுங்கிற கடும் சட்டம் போட்டு அதை தடுத்து இது பண்ணணும். இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும், புதிய நீர்நிலைகளை உருவாக்கணும், அப்படிதான் பண்ணணும். அதை போய் செய்யறதா நமக்கு கஷ்டமா இருக்குது. அது இப்போ பெரிய முதலாளி காசாக்குறான் மாதிரி நீங்க பெரிய முதலாளின்னா அவங்க வசதிக்காக தான் இந்த எளிய மக்களினுடைய இருப்பிடங்கள் காலி பண்ணப்படுதே. அதுக்கு என்ன செய்ய சொல்றீங்க?
ஆனா அவங்களுக்கு மட்டும் பட்டா மட்டும் கொடுக்குறாங்க, அந்த இடத்த மட்டும் இடிக்க முடியல. ஏன்னா அடையார் ரிவர் பக்கத்திலேயே காசா கிராண்ட் எழுந்திருக்கு, பல்லாவரம் ரிவர் பக்கத்துலேயே காசா கிராண்ட் எலும்பு இருக்கு. ஆனா அது ஓரமா இருக்கக்கூடிய மக்களை மட்டும் அகற்றிருக்காங்க. இது என்ன நியாயம்? அவங்களுக்கு எப்படி பட்டா வந்தது, இவங்களுக்கு ஏன் பட்டா வரல?
பாவப்பட்ட மக்களுக்கு பட்டா இல்லை, பணக்காரங்களுக்கு பட்டா இருக்கு. இது நாடே முதலாளிகளினுடைய நாடு தானே. இது குடிமக்களுக்கான நாடோ அது ஒன்றும் கிடையாது. இது பல முதலாளிகளுக்கான அதிகாரம் தான் தொடர்ச்சியாக கட்டமைக்கப்படுது. அதுல இதெல்லாம் நமக்கு சான்றா தெரியுது, இப்போ வெளிப்படையா தெரியுது.
சென்னையில மட்டும் அதிகமான ஏரிகள் காணப்பட்டது. ஆனா திமுக ஆட்சியில ஏரியிலே,
சென்னையில மொத்தம்னு சொல்லக்கூடாது தம்பி, சென்னையே ஒரு ஏரி நகரம்.
ஆனா அந்த கணக்கு நீர்வரத்து எடுத்தாலே
இருங்க வேளச்சேரி, இருங்க வேளச்சேரி, செம்மஞ்சேரி, பழவந்தாங்கல், கல்லுக்குட்டை, வேடந்தாங்கல், தாங்கல்னாலும் ஏந்தல்னாலும் இந்த குட்டைங்கனாலும் நீர்த்தேக்கம் தான். ஏரி, சென்னஞ்சேரி, வேளச்சேரி. இப்ப வள்ளுவர் கோட்டமே ஏரியில தானே கட்டப்பட்டிருக்கு. எல்லா ஏரிகளும் நீங்க பாத்தீங்கன்னா சென்னையே ஒரு ஏரி நகரம் தான். ஏரியை ஆக்கிரமிச்சு தான் இதெல்லாம் கட்டப்பட்டிருக்கு. இப்ப அதுல பல ஏரிகள் இருக்குது. இதுல 22 ஏரி இருக்குது பள்ளிக்கரணையில, இந்த இதுல பரந்தூர்ல. அதை தூத்துட்டு விமான நிலையம் கட்டணும்னு நினைக்கிறாங்களா? அதை யாரும் எதுக்கிறது இல்லையே. அது ஆக்கிரமிப்பு இல்லையா? கடற்கரையில கல்லறை கட்டினது கடற்கரை ஆக்கிரமிப்பா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க. கடற்கரை நீர்நிலை இல்லை, அது நீர்நிலையில வராதா? அதிகாரம் மிக வலிமையானது. அதனால அம்பேத்கர் சொல்றாரு, இவர்கள் அதிகாரம் வலிமையானது மட்டும் இல்லை, மிக கொடுமையானது. அதுதான் சொல்லணும்.
ஆனா தொடர்ச்சியா வந்து தமிழ் சினிமால வந்து ஒரு மாஃபியா வந்து உருவாக்கிட்டு இருக்கு. நீங்களே சொன்னீங்க, நான் படம் எடுத்தாவே எனக்கு கஷ்டமா இருக்குங்க. அது எப்ப மாறும்?
எப்ப மாறும்னா 26ல என் தம்பி எல்லாம் முடிவெடுத்தா மாறிடுது.
நான் 2026
இந்த அதிகாரம் வந்து எல்லாத்தையும் அதான் செய்யுது. நீங்க சாராய ஆலையா அதுவே வச்சுக்குது, கொக்கைன்னு கஞ்சாவின்னு தான் அதுவே தான் விற்கிது, நீ வீட்டு மனை விற்பனையா அதுவே தான் செய்யுது. வேற ஏதாவது தொழில் சொல்லுங்க, காலையில குழந்தைகளுக்கு உப்புமா போடணுமா அதுவும் அதே தான் போடுது, திரைப்படமா அதே தான் எடுக்கும், அதே தான் விநியோகம் பண்ணும்.
இப்ப முட்டை ஒண்ணு சரியா போறது இல்லையா?
அதை முட்டை கேட்டா அடிக்கும், கட்டக்கம்பு வச்சு அடிக்கும், அது மாதிரி நிலைமை இருக்கு. இப்ப இது எல்லாம் இந்த நபிகள் சொன்னதான், ஒரு காலம் வரும், அது அழிவுக்கான காலம்ங்கிறவுல. அது அந்த காலம் இதுன்னு தெரியுது. ஒரு காலம் வரும், அப்போது நேர்மையாக வாழ்வது உள்ளங்கையில் நெருப்பு துண்டை வைத்திருப்பதுக்கு சமமாக இருக்குங்கிறாரு. அது இந்த காலம்தான். அப்ப இலங்கையில நடந்ததும் பங்களாதேஷ்ல நடந்ததும் இங்க நடக்காதுன்னு நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. அது மாதிரி ஒரு பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்கும் போது மக்கள் கிளர்ச்சி வரும்போது யாரும் எதிர் நிற்க முடியாது. அது அது வந்து விரைவில் இங்க நடக்கும். அது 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 வரைக்கும் கொஞ்சம் பொறுத்தா ஆகணும், வேற வழி கிடையாது.
ஆனா 2026 தேர்தலில் அதிமுக அணி திமுக அணி, நீங்க தனியா இருக்கீங்க, தம்பி விஜய் தனியா நிற்கிறார். நீங்களும் விஜய் சார் தனியா பிரிக்க ஓட்டு யாருக்கு சாதகமா இருக்கும், யாருக்கு பாதகமா இருக்கும்?
யாரும் யாருடைய வாக்கையும் பிரிக்க முடியாது. நீங்க எல்லாரும் தப்பு தப்பா சொல்றீங்க. இந்த வாக்கை பிரிக்கிறது அப்படின்னு இல்லை. இந்த நேரத்துல இந்த பிள்ளைகள் சொல்றத சரியா இருக்கு, இவங்க வந்தா நல்லா இருக்கும்னு மக்கள் நினைச்சா அவங்களுக்கு வாக்கு தருவாங்க, அவ்வளவுதான். பிரிக்கிறதுனா நீங்க ஏதோ கூரை வீடு போல ஏறி ஓட்டை பிரிச்சிருவாரு, கூரையை பிரிச்சிருவாருன்னு பேசிக்கிறீங்க. அப்படி யாரும் யாருடைய வாக்கையும் பிரிக்க முடியாது. அதெல்லாம் சும்மா சொல்றது, யாருக்கு சாதகம் பாதகம் அப்படிலாம் பார்த்துக்கூடாது. நாங்க ஒரு கோட்பாட்டை வச்சு நகர்றோம். இதுவரை இந்த நிலத்தில் இருந்த அரசியலுக்கு முற்று முழுதா ஒரு மாற்று கோட்பாட்டை வைத்து நீங்கெல்லாம் வெறுக்கிற அருவருக்கிற பகத்சிங் என்ன சொல்றான்? வெளிப்படையாக அநீதிகளால் கட்டப்பட்ட சமூகத்தை தகர்த்து புதிதாக ஒரு சமூகத்தை படைப்பதுதான் புரட்சிங்கிறான். அப்படிப்பட்ட புரட்சியை முன்னெடுக்கிற பிள்ளைகள் தான் நாங்க. சமரசம் செய்யணும்னா எப்பவோ கோடிக்கணக்கான பணத்தை வாங்கிட்டு சீட்டை வாங்கிட்டு இந்த கட்சியோட சேர்ந்துக்கலாம். அப்ப நாங்க எதுக்கு தனியா கட்சி ஆரம்பிச்சிருக்கணும்? நாங்க இந்த கட்சியில போய் சேர்ந்திருக்கலாமே, இந்த கட்சியில இணைந்திருக்கலாமே. அப்ப தனியா ஒரு அமைப்பை ஏன் கட்ட வேண்டியது தேவை வருது? இந்த அரசியல்ல இருந்து இந்த கோட்பாடு, இந்த தத்துவங்கள், இதுல இருந்து இந்த சித்தாந்தங்களுக்கு மாற்றாதான் நம்ம ஒரு கோட்பாட்டை வச்சு கட்டுறோம். அது எடுத்தோடனே எல்லாத்தையும் ஏற்றுக்குருவாங்களா என்ன? ஏற்றுக்குருவாங்களா என்ன? நீங்க சொல்லுங்க. ஆல்வா எடிசனுக்கு வந்த நிலைமை என்ன? அதை விடவா மின் விளக்கை கண்டுபிடிச்சிட்டாரு அண்ணா, கண்டுபிடிச்சிட்டாரு மின் விளக்கை. அவருக்கு எப்படி விளக்குறதுன்னு தெரியல. என்ன சொல்றாரு? மெழுகுவர்த்தி இல்லாத இரவுகளில் இதை நீங்க பயன்படுத்திக்கலான்றப்பல. இப்ப இது இல்லாத இரவுகளில் தான் நீங்க மெழுகுவர்த்தியை பயன்படுத்துறீங்க. அவருக்கே அந்த நிலைமை இருந்திருக்குது. எடுத்த உடனே எதுவும் போய் சேர்ந்துடாது. கிரகாம்பல தொலைத்தொடர்பு கருவி டெலிபோனை கண்டுபிடிச்சிட்டு விற்கிறதுக்கு எடுத்தோன்னே இங்கிருந்து அந்த எதிர்முனையில இருக்கிறவன் கேட்டவனே ஹாய் ஹராம் சைத்தான்னு வச்சுட்டான். ஏடா எங்கிருந்தோ ஒருத்தன் பேசுறான்னு. அது மாதிரி எடுத்தோடனே எது எது உடனே பாராட்டப்பட்டிருக்கு. ரைட் பிரதர்ஸ் பறந்தோன்னா எல்லா பத்திரிக்கையும் பாராட்டி கொண்டாடிட்டு இல்லை என்ன? அப்படித்தான் புதிய ஒரு கோட்பாடு வரும்போது எடுத்தோடனே யாரும் ஏற்றுக்கொண்டது இல்லை. நபிகள் சொன்னதையும் ஏற்றுக்கொண்டதில்லை, இயேசு பிரான் சொன்னதையும் ஏற்றுக்கொண்டதில்லை, பகவான் கிருஷ்ணர் போதிச்சதையும் அப்படியே எல்லாம் ஏற்றுக்கொண்டதில்லை. ஒரு காலம் வரும்போது இது சரியா இருக்குதுன்னு மக்கள் ஏற்றுக்குறாங்க. அது வரைக்கும் காத்து தான் இருக்கணும், வேற வழி கிடையாது.
ஆனா இடி வந்து பின்வாங்கியதுன்னு சொல்லிட்டு திமுக வந்து ரொம்ப கொண்டாடுறாங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
பின் வாங்க, அவங்க ஈடி போட்ட இடங்கள் எல்லாம் பணம் வாங்கியிருக்காங்க, அது கடந்த கால வரலாறு. இப்ப போட்ட இடத்துல வாங்கியிருப்பாங்களா வாங்கலையா? வாங்கியிருப்பாங்க, அதனால பின் வாங்கியிருப்பாங்க. முன் வாங்கி பிறகு பின் வாங்கியிருப்பாங்க. அதை போய் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை.
வெள்ளத்தடுப்பு சிறப்பு நிதிக்காக 4070 கோடி ரூபாய் மழைநீர் வடிகால் பணிக்கு ஒதுக்கப்பட்டது. இன்னும் சென்னை மாநகராட்சியில 30% பணிகள் கூட முடிவடையலன்னு சொல்றாங்க. வருடந்தோறும் மழைக்காலங்கள்ல மக்கள் அவதிப்பட்டதை கண்கூடிதான் பார்க்க முடியுது. இந்த வருடமும் அந்த நிலையை தடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
நீங்க நிதிநிலை அறிக்கையில அவங்க படிக்கிற அந்த சொல்ற வார்த்தையை நீங்க நன்கு கவனிக்கணும். 4070 கோடி, 5000 கோடி, 6000 கோடி ஒதுக்கீடு அப்படிங்கிறத நாங்கள் இந்த திட்டத்துக்காக ஒதுக்குறோம் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க கவனிக்கணும். இப்ப ஏன் நீங்க போடலன்னு கேட்டீங்க, அது இன்னொரு தடவை சொல்லுங்கம்பாங்க. 4070 கோடி ஒதுக்கீடு அப்படின்னு ஏன் ஒண்ணும் செய்யல? அதான் ஒதுக்குறோம்னு சொன்னா ஒதுக்கிட்டோம். நீங்க அதை அழிக்கிறோம், அதை செயல்படுத்துறோம்னு சொன்னா அதை செயல்படுறது. அது ஒதுக்குறதாக ஒதுக்குறது, பதுக்குறது, அப்புறம் அந்த பணத்தை திருப்பி தேர்தல் நேரத்துல வாக்கு கொடுத்து மறுபடியும் பதவிக்கு வர்றது. இதுதான் மொத்தமா 2500 ரூபா தான். இந்த 2500 கோடி தான் தேவைங்கிறான். கழிவு நீர் மழை நீர் வழிந்தோட நீரியல் வல்லுநர்களே பொறியியல் வல்லுநர்களே சொல்றாங்க. ஆனால் இவங்க நம்ம ஆளுங்க அதை பற்றி அக்கறை இருந்தா தானே அதை செய்யணும்னு இல்லை. 60 ஆண்டுகளா மாறி மாறி ஆண்டு இன்னும் மழை நீர் கழிவு நீர் வழிந்தோட கூட காவா இல்லை. ஏன் காவா இல்லைன்னா அந்த ஒதுக்குன பணம் எங்க வச்சுன்னா அவங்க வாய்க்குள்ள போயிடுச்சு, அதனால காவா இல்லை. அதை பேசிக்கிட்டு இருக்கு. அங்க சாதி, மதம், சாராயம், பணம், திரைக்கவர்ச்சி எதுவும் முன்னிக்காது. புரியுதா? பசி வந்தால் பத்தும் பறந்துருங்கிறான். அந்த நிலை வரும், அது உறுதியா வரும். அப்போ பெரிய மாறுதல் வரும். அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுத்து தான் இருக்கணும்.
இந்த திரைப்படத்துல ஒரு காட்சி வச்சிருக்காங்க, கிறிஸ்டின் வந்து இங்க வந்து பிச்சை எடுக்க வந்தாங்க அந்த படிப்பு சம்பந்தமா அப்படின்னு இருக்காரு. ஆனா முதல்ல பாத்தீங்கன்னா அதிக அளவு கிறிஸ்டின் ஸ்கூல் தான் இங்க இருந்தது நிறைய. ஸோ இப்போ இருக்கிற பாரதிய ஜனதா சிபிஎஸ்சின்னு ஒன்று இருக்கு, அதுல போனாவே நம்மளுக்கு வந்து இதை வேணும் அது வேணும்ன்றாங்க. இப்போ பள்ளி வேற திறக்க போகுது, எல்லா இடத்துலையும் தனியார் பள்ளிகள் தான் அதிகமாயிடுச்சு. எல்லாருமே வந்து ஓடுற காலகட்டங்களை சம்பாதிக்க முடியல, அதை சேர்க்க முடியல. இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அரசாங்கம் அரசு கல்வியை எடுத்துட்டு வந்து சேருங்க, பள்ளியில சேர்த்துருங்க அப்படின்னு சொல்றாங்களே தவிர அரசு பள்ளிகளை தரம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க மக்கள்.
இல்ல அதை ஒத்துக்கணும்ல. தரம் இல்லைன்னு சொல்றாங்கன்னு மக்கள் சொல்றாங்கன்னு நீங்க சொல்லக்கூடாது. தரம் இல்லைங்கிறத முதல்ல ஒத்துக்கணும். இப்ப எந்த அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர், அல்லது பாராளுமன்ற உறுப்பினர், அல்லது அமைச்சர் பெருமக்களுடைய பிள்ளைகள் யார் ஒருவர் அரசு பள்ளியில் கல்லூரியில படிக்கிறார்? காரணம் என்ன? தரம் இல்லை. இவங்கள யாருக்கு உடல்நிலை சரியில்லைன்னா அரசு மருத்துவமனையில படுத்து மருத்துவம் செய்து கொள்கிறாங்க. காரணம் என்ன? தரம் இல்லை. தம்பி செந்தில் பாலாஜியை ஓமந்தூர் ராமசாமியார் நம்ம தாத்தா பேர்ல இருக்கிற இதுல நீங்க சேர்த்தீங்க. 2 நாள்ல திருப்பி என் காவிரி கொண்டு போனீங்க. நீங்க நடத்துற மருத்துவமனை உங்க அரசு மருத்துவமனை, அதுல இருந்து என் காவிரி கொண்டு போகணும், ஏன்னா தரம் இல்லை. ஐயா கருணாநிதி அவர்கள் படுத்தது எங்க? எம்ஜி ராமச்சந்திரா காவேரி. அம்மையார் ஜெயலலிதா எங்க மருத்துவம் படுத்தாங்க? அப்போலோ. ஐயா எம்ஜிஆர் எங்க? அப்போலோ. அப்ப நீங்க அதிகாரத்தில் இருக்கிறவங்களே காட்டுறீங்க அரசு மருத்துவமனை தான் தரமா இருக்குன்னு. அதே மாதிரி இவங்களே வந்து தனியார், ஏன் அரசு பள்ளியின் தரம் உயர்த்த முடியலன்னா தனியார் பள்ளி கல்லூரிகளில் நடத்துகிற பெருமக்களே அமைச்சர் பெருமக்களா இருக்கிறீங்க. அப்ப அரசு பள்ளி கல்லூரியின் தரம் உயர்ந்துச்சுன்னா உங்க கல்லூரி வியாபாரம் படுத்துக்கிறோம். இப்ப எந்த அமைச்சருக்கு கல்வி நிறுவனங்கள் இல்லை? எந்த அமைச்சருக்கு மருத்துவக் கல்லூரி இல்லை? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அதை மாத்துறதுக்கு பேர் தான் மாறுதலுங்கிறோம், அதுதான் புரட்சிங்கிறோம், அதுதான் மாற்று அரசியல்ங்கிறோம். அப்ப அதை செய்யறதுக்கு கொஞ்சம் நீங்க எங்களை ஊக்கப்படுத்தணும், கொஞ்சம் ஆதரவு கொடுக்கணும்.
ஏன்னா இங்க பள்ளி கல்வித்துறை இருக்குது, அதுக்கப்புறம் இன்னொரு கல்வித்துறை இருக்குது, அதுக்கு 2 துறை அமைச்சர்கள் இருக்காங்க, உயர்கல்வி பள்ளி கல்வின்னு.
இருக்காங்க.
இதுல இன்னொன்னு மருத்துவத்துக்கு தனியா அமைச்சர் இருக்காங்க, அது கீழே சுகாதார செயலாளர் இருக்காங்க. இவ்வளவு இருந்தும் இவ்வளவு இது நெருக்கடி. அப்ப சரியாக இந்த இது ஆட்சி சரியா செய்யல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
எங்களை தானே, எங்களை தானே, எங்களை தானே. இதுல கேள்வி இருக்குது, இல்லை தானே? இல்ல, தோற்று போச்சு, தோற்று போச்சு. தனியார் மய, தாராளமய, உலகமய பொருளாதார கொள்கையில எல்லாவற்றையும் அறிவை வளர்க்கும் கல்வி, உயிரை காக்கும் மருத்துவம், உலக உயிர்களின் உயிர் தேவையா இருக்கிற நீர் மூன்றையும் விற்பனை பண்டமாக மாற்றிவிட்ட நாடு, நாடு இல்ல சுடுகாடு. அது மாற்றி வித்திருச்சு. அறிவை எப்படி நீ விற்பனை பொருளா மாத்தின? உயிரை காக்கும் மருத்துவத்தை எப்படி வியாபாரமாக்குன? மருத்துவம் ஒரு மகத்தான சேவை, அது என் மக்களுக்கு தேவைங்கிற கோட்பாட்டில நீ இயங்கி இருக்கணும். ஒரு நாட்டின் வளத்திலே ஆகப்பெரிய வளம் கல்வி வளம் தான், அறிவு வளம் தான். அந்த அறிவு எப்படி, அறிவு கருவறை எப்படி வர்த்தக வியாபார அறையா மாறிச்சு? எப்படி வர்த்தக அறையா மாறிச்சு? மாத்துனது யாரு? நல்ல காசு கொடுத்தா நல்லா படிச்சுக்கலாம், காசு இல்லைன்னா எத்தனை குடும்பத்து பிள்ளைகள் படிக்க முடியாம இடைநிறுத்தம் செய்யறாங்க. அரசு பள்ளி கல்லூரியின் தரத்தை உயர்த்த மாட்டாங்க. காரணம், இவர்களுடைய கல்வி நிறுவனங்களின் வசூல் பாதிக்கப்பட்டுரும். அதானே. இப்ப யாருக்கு கல்வி நிறுவனங்கள் இல்லைன்னு சொல்லுங்க? எந்த அமைச்சருக்கு இல்லை? கல்லுக்கடை ஏன் திறக்கல? எல்லா மாநிலங்களையும் கல் இருக்கும்போது இங்க மட்டும் ஏன் மதுவா மாறிச்சு? ஏன்னா சாராய ஆலை வைத்திருக்கிற பெருமக்கள் ஆட்சியாளர்கள். அவர்கள் வந்து கல்லுக்கடையை திறந்தா அந்த டாஸ்மார்க் வியாபாரம் படுத்துரும். வியாபாரம் படுத்தா அந்த ஆலையிலிருந்து சரக்கு எடுக்கிற அளவு குறைஞ்சிரும். அப்ப புரியுதுன்னு நினைக்கிறேன். இது தெரிஞ்சுக்கிட்டே நீங்க அண்ணன்ட்ட திருப்பி திருப்பி இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அதை மாத்தணும்னு தான் தனிச்சு நின்று போராடுறேன். முடிஞ்சா எனக்கு ஆதரவு கொடுங்க. இந்த தேர்தல ஒரு ஓட்டை போட்டு விடுங்க. அண்ணா.